வணக்கம் நண்பர்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புது நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நாம் கஷ்டப்படும் போது உதவாத எந்த உறவாக இருந்தாலும் பின்னாடி அவர்கள் இஷ்டப்பட்டு உதவினாலும் அதை மனது ஏற்றுக்கொள்ளாது. புது நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களை, சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. வாழ்க்கைக்கு உதவாத எதையும் குப்பையாக தூக்கி எறிய பழகுங்கள். நீ இல்லாமல் வாழவே முடியாது என்று சொல்பவர்கள் எல்லாம் நீ இருக்கும் போதே இன்னொருவரோடு இன்பமாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தனியாக இருக்கிறது ஒன்றும் கஷ்டமில்லை. கஷ்டம் எதுனா தனியாக இருக்கும் போதெல்லாம் நம்மளை தனியாக விட்டுருவாங்க நினைவில் வர்றதுதான். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் வெளியே காட்டக்கூடாது. ஏன்னா நம்ம கஷ்டத்தில் சந்தோஷப்பட 4 பேர் இருக்காங்க. மரத்தில் பழங்கள் இருந்தால் பறவைகள் தேடி வரும். நம் கையில் பணம் இருந்தால் உறவுகள் ஓடி வரும். ஒட்டாத உறவுகளை நம்பி உடைந்து போகாதே. உண்மையாய் உன்னை நேசித்து இருந்தால் உன்னை உதாசீனப்படுத்தி இருக்க மாட்டார்கள். காரணத்தை உருவாக்கி நம்மை வெறுக்கும் உறவுகளை விட காரணம் இல்லாமல் நம்மை நேசிக்கும் உறவுகளை மட்டும் என்றும் மறந்து விடக்கூடாது. நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே என புலம்பாமல் நம்மை இவ்வளவுதான் புரிந்து வைத்துள்ளார்கள் என விலகி விடுவது சிறப்பான பதிலடி. உங்களை வேண்டாம் என்று விலகியவர்களை மீண்டும் தேடி வரும்போது திரும்பி கூட பார்க்காமல் செல்லும் அளவிற்கு திமிரும் உங்களுக்கு இருக்க வேண்டும். தேடி போய் பேசினா மதிக்க மாட்டாங்க. பேசாமல் ஒதுங்கி போனால் திமிருன்னு கேட்பாங்க. அவர்கள் தேவையெல்லாம் நம்மை காயப்படுத்தி பார்க்க ஒரு காரணம் வேண்டும், அவ்வளவுதான். இப்படிப்பட்டவர்கள் தேவைப்படும் போது குறைகளை மன்னித்து விடுவார்கள். தேவை முடிந்ததும் நம்மளையே மறந்து விடுவார்கள். எனவே தேவைக்கு ஏற்ப தேவைக்கு பயன்படுத்தி தேவை முடிந்த பின் தேவையில்லை என எண்ணும் தேவையற்ற எந்த உறவும் தேவையில்லை என முடிவெடுங்கள். நீங்கள் பேசினால்தான் பேசுவேன் எனும் உறவுகள் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் கொஞ்ச நேரம் பேசவில்லை என்றால் கூட ஏன் பேசவில்லை என்று சண்டை போடும் உறவுகள் இருந்தால் அதுவே உங்களுக்கு போதும்.
வேஷம் போட தெரிந்தவனுக்கு ரோசம் இருக்காது, உறவுகள் இருக்கும். வேஷம் போட தெரியாத உங்கள் மாதிரியான ஒரு ரோசம் இருக்குமே ஆனால் உறவுகள் இருக்காது. ஏற்றுக்கொள்ளாத இடங்களில் போராடுவது வீண். அன்பு உணர்வுகளில் இருக்க வேண்டும். அதை அவர்களை உணர வேண்டும், நாம் உணர வைக்கக்கூடாது. தலைகளை அறுத்து வேண்டும் என்ற பிரிந்து செல்லும் உறவுகளை எந்த பசையாலும் ஒட்ட வைக்க முடியாது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உன்னை விட்டு விலகும் உறவிடம் வாதிடாதே, மௌனமாக விலகிவிடு. உன் வலியையும் வேதனையையும் சொல்லி புரிய வைக்க முயற்சி செய்யாதே. இவர்களையா இழந்தோம் என்று எண்ணும் அளவிற்கு வைராக்கியத்தோடு வாழ்ந்து காட்டு. கூனி குறுகட்டும் அவர்கள், அது இரக்கமில்லா மனங்கள். அளவு கடந்த அன்பு ஒரு நாள் வெறுக்கப்படும் என்பது நிதர்சனமான உண்மை. சிலரை மறந்து விடுங்கள், சிலரை மன்னித்து விடுங்கள், சிலரை கடந்து விடுங்கள், சிலரை வெறுத்து விடுங்கள். எவரையும் தூக்கி சுமக்காதீர்கள், உங்கள் வாழ்க்கை சுமையாகிவிடும். இந்த பதிவு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்க மற்றவருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவு பார்க்க நன்றி.